வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அசைவ உணவான மீன்களில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உணவுகளில் சேர்த்துக்கொள்ளக்கூடிய இந்த மீனில் விட்டமின் டி, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த சத்துக்கள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றன. கடல்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த மீன்களில் முக்கியமாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருந்திருக்கு. இந்த சத்து நம் உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை நமக்கு சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இன்னும் என்னென்னமான மருத்துவ நன்மைகளை மீனில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோ குறிப்பிடலாம். மூளை, கண்கள் நலம் பெறுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் மீன்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. ஸோ இதனால் நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்கொள்ளலாம். கண் பார்வை பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் தொடர்ந்து மீன்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் விடுபடலாம். அதாவது மாலை கண் நோய் ஏற்படுவது, கண் பார்வை மங்கி இருப்பது, விழி படலம் பாதிக்கப்படுவது, கண்களில் புரை ஏற்படுவது, இது போல எந்த பிரச்சனையுமே இருக்காது. கூர்மையான பார்வை அவங்களுக்கு கிடைக்கும். மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு செல்களை மிக வெகுவாக தூண்டிக் கொள்ளலாம். நரம்புகளில் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். இதனால் எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு மீன்கள் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுக்கு அந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் வந்து பார்த்தோம்னா மூளைக்கு நன்மைகளை கொடுக்கறதுக்கு மீன்கள் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். எலும்பினுடைய உறுதிக்கு மீன்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன்களில் விட்டமின் டி சத்து நிறைந்திருக்கு. ஸோ இந்த விட்டமின் டி சத்து நமக்கு எப்படி எலும்புக்கு பயன் தருதுன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் டி சத்து தான் எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி தக்க வைத்து எலும்புகளை பலப்படுத்துது. இதனால தான் நம்மளுடைய டயட்டில் வந்து மீன்களை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கால்சியம் சத்தை உறிஞ்சி எலும்பு வளர்ச்சியை நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படாது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழ்வதற்கு, உடலை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு மீன் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய நோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மீன்களை சாப்பிடலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் மீன்களில் அதிகம் இருக்கிறதால ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் நமக்கு வந்து அகற்றப்படும். அதாவது ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய அடைப்பு சம்பந்தமான நோய்கள்லாம் குறைக்கப்படும். ஏன்னா நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டும்தான் இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கொடுக்கும். ஸோ ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் குறைக்கப்பட்டுவிடும். இதனால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக பன்மடங்கு பலம் பெறுவதற்கு மீன்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதிகப்படியான எண்ணெய் சேர்க்காம வாரத்தில் இரண்டு தடவை குறைவான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம், அளவான அளவு எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதயம் வலுப்பெறுவதற்கு மீன் உதவிகரமாக இருக்கும்.
மனச்சோர்வை நீக்கக்கூடியது மீன். மனச்சோர்வு உடையவர்கள்லாம் சுறுசுறுப்பாக மீண்டும் தங்களுடைய வேலைகளில் ஈடுபடுவதற்கு மீன் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது மீனோ அல்லது மீன் எண்ணெயோ அந்த சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மனச்சோர்வு அகற்றப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் ரிலீஃப் ஆகிடும். ஆரோக்கியமாக நீங்கள் அந்த செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு உங்களுடைய ரத்த ஓட்டத்தை உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் சீரான அளவில் நீங்கள் வந்து பாய்ச்சும் போது சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, பிடிக்காத வேலையை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பார்க்கறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. சுறுசுறுப்பாக அன்றைய நாள் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா மீன்களை உணவுகளை எடுத்துக்கலாம். தினமும் இரவில் தூக்கம் வராமல் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை இப்போல்லாம் அதிகரிச்சுட்டு இருக்கு. அவங்க தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படுறாங்க. பிடிக்காத வேலைகளை பார்க்கறது, ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்கறது, ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து நிம்மதியான தூக்கத்தை வந்து கெடுத்துரும். அப்போ நம்ம விட்டமின் டியில் விட்டமின் டி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளான இந்த மீன்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீன்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற இந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய தூக்க ஹார்மோன்கள் வந்து சுரக்கப்படும். ஸோ இதனால நம்ம வந்து பார்த்தோம்னா இயல்பாகவே நமக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். இரவு நேரங்களில் நம்ம அந்த பரிந்துரைக்கப்பட்ட எட்டு மணி நேரம் கரெக்டான அளவில் உறங்குவதற்கு அல்லது குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் அளவுக்கு வந்து உறங்குவதற்கெல்லாம் நிம்மதியான தூக்கம் பெறுவதற்கு நம்ம மீன்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம மீனை சாப்பிடலாம். சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த நோய் வந்து தடுக்கப்படும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. இதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கண்ட்ரோலாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை கார்போஹைட்ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய அளவுக்கு அல்லது கார்போஹைட்ரேட் இல்லாத நார்சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபட்டு விடலாம். ஸோ அதுக்காக தான் நீங்கள் பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவுலேருந்து அந்த ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அந்த சுகர் பிரச்சனை வந்து மொத்தமாக அந்த சுகர் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கே கூட நீங்கள் இப்போ இருந்து மீன் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து இது போல் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா அடிக்கடி உங்களுடைய உணவுகளை நீங்கள் மீன்களை சேர்த்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமாக மீன்களை வந்து எடுத்துக்கொள்ளணும்னா வாரத்தில் குறைந்தது இரண்டு நாட்கள் நம்ம வந்து மீன்களை எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவோடு எண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா மீன்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கப்பெற்று நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பையும் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.